அப்படியா குமார்? இந்த ஜென்மத்திலே பாடாப்படுத்துறாங்க. இல்லை ஏழு இன்னும் ஆறு ஜென்மம் வேற பேலன்ஸ் இருக்கா? ஹாய் ராகுல். Thank you so much எட்டாவது லைக்குக்கு. நான் சென்னை தாங்க. இரவு வணக்கம்ங்க மணிகண்டன் பிரதர். இரவு வணக்கம் பிரதர். நம்ம வீட்டில் சாம்பார் சாதம் தான் சாப்பிட்டேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? Thank you so much brother. Like போட்ட எல்லாருக்குமே thank you so மச்ங்க. நாலு பொன் குழந்தைங்க எனக்கு. ஆமாம் பிரதர், மணி பிரதர், எஸ் ஆமாம். அப்படியே பஸ் பஸ்டி. Hi sister, hi brother. ஏழையின் சிரிப்பில் எங்க பிரதர் சிரிக்க விடுறாங்க? நம்ம அழணும்னு நினைக்கிறாங்க, இல்லை நம்மளை கோவப்படுத்தி பார்க்கறாங்க. சிரிக்க வைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டங்க. ஐடியோட மென்ஷன் பண்ணணுமா? அசோக் நல்லா இருக்கீங்களா? ஹாய் ராம். ஹாய் கண்ணன், சாப்பிட்டீங்களா? கோகுல் ஹாய். என்னோட ஊர்லயா? இப்போ வந்து மணி வந்து என்னாச்சு? எட்டே முக்கா ஆகுதுங்க. உங்க ஊர்ல என்ன டைம் ஆகுதுங்க? மணிகண்டன் ஹாய். பாலா நல்லா இருக்கீங்களா பிரதர்? சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். Anushree welcome, thank you so much. Priya எனக்கு புரியல பிரியா, புரியலடா. சாப்பிட்டியா பிரியா? எப்படி இருக்க? கண்டிப்பா சொல்றேன் மணிகண்டன், thank you so மச்ங்க. நான் கண்டிப்பா சொல்றேன். ராம் பிரசாத் ஹாய். நான் துபாயில இருக்கேங்க. ஏ ரங்கராஜன் நாயே கம்முன்னு போயிடுறான் அந்த பக்கம் தொடப்பக்கட்டை. ஹாய் ஹரி, ஹாய்மா, ஹாய் பிரதர். என்னது வலிகளை கடக்கிறது இல்ல, வலியிலே தான் வாழ்ற மாதிரி இருக்கு. நம்ம பே நம்ம சிரிக்கிறதால நமக்கு வலி இல்லைன்னு இருக்காது இல்ல பிரதர். எல்லாருக்குமே தான் சொல்றேன். வலியை க எப்பயோ ஒரு வாட்டி தாங்கிக்கிறது வேற, வாழ்க்கை முழுவதுமா வலியிலேயே ஓடிட்டு இருக்கிற லைஃப்பும் இருக்கதான் செய்யுது. சிரிச்சுட்டு பேசுறதால அவங்க வாழ்க்கையில கஷ்டம் இல்லாம இல்லை. இது சும்மா டைலாக் மாதிரி சொல்றதுக்காக இல்லை. ஒவ்வொருத்தர் லைஃப்ல ஒரு பிரச்சனையோட எல்லாருக்குமே பிரச்சனை இருக்கு. பிரச்சனை இல்லாத மனுஷன் யாருமே இல்லை. கூட சேர்த்து இந்த தேவையில்லாத பேட் கமெண்ட்ஸ் பிரச்சனையும் சேர்த்து சமாளிக்கிறதா இருக்கும் அவங்க.
கிஷோர் புரியல. தேவா ஹாய். நல்லா இருக்கேன் அருண். நீங்க எப்படி இருக்கீங்க? Hi Ramesh. Murthy hi. Hari hello. Sasikumar hi. Hi Bharath. நான் சாப்பிட்டேன்ப்பா. நீங்க சாப்பிட்டீங்களா? ராஜ் ராம் சாப்பிட்டேன்ப்பா. நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? லைக் போடாதவங்க போட்டுருங்க. தூத்துக்குடி மக்கா வணக்கம். எப்படி இருக்கீங்க? ரெடிமா? இது వందల పైన పోతుంది. దాంట్లో అట్ట పోతా దీంట్లో వందలు ముప్పై పోతుంది. Thank you so much brother. உங்களோட கமெண்ட் கொஞ்சம் நல்லா தான் இருக்கு. மனசு நிம்மதியாக இருக்கு லேசா. ஓகே ஓகே பிரியா, சாப்பிட்டு வா பிரியா. ரமேஷ் ஹாய். வணக்கம் மிथिல், எப்படி இருக்கீங்க? நானும் நல்லா இருக்கேன். தூத்துக்குடி மக்கா, நீங்க எப்படி இருக்கீங்க? என்ன சாப்பிட்டீங்க? வீட்ல எல்லாம் நல்லா இருக்காங்களா? குட்டி ஸ்மைல் அஃபிஷியல் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?